மனத்தின் விஸ்தரிப்பு. சுக்கிரன் விருத்தாந்தம். இந்த மனத்தின் விஸ்தரிப்பு எவ்வளவு அகண்டமாயும் அற்புதமாயும் இருக்கிறது என்பதை விளக்க ஒரு கதை சொல்லுகிறேன். அதை கவனித்துக் கேட்பாயாக. மந்தர பர்வதச் சார்பில் பிருகு என்னும் மகரிஷி ஒரு காலத்தில் ஒரு நீண்ட தபசை தொடங்கியிருந்தார். அப்பொழுது அவருடைய குமாரனாகிய சுக்கிரன் அவர் கூடவே இருந்து வந்தான். தாயார் இல்லாததாலும் தகப்பனார் உலக சிந்தையை மறந்து தபசில் ஈடுபட்டிருந்ததாலும் பாலனான சுக்கிரன் தானாகவே வளர்ந்து வந்தான். யாதொரு வேலையுமில்லாத நேரமெல்லாம் தகப்பனாரைப் போல் தானும் தபசில் இருந்து வந்தான். இவ்வாறு யௌவன பருவத்தை அடைந்ததும் நிகரற்ற ரூப லாவண்யத்தை அடைந்தவனாகவும் மகா தேஜஸ்வியாகவும் விளங்கினான். ஒரு நாள் நிஷ்டையிலிருந்து கண்ணை விழித்த தருணம் ஆகாய மார்க்கமாக ஒரு அப்சரஸ் பெண் உல்லாசமாகப் போவதைக் கண்டான். அவளுடைய யௌவன பருவம், சுந்தரமான ரூபம், முகத்தின் அழகு எல்லாம் ஒருவரையும் அதுவரையில் காணாத சுக்கிரனுக்கு மனத்தைக் கவரத்தக்கதாக தோன்றிற்று. சற்று அவளையே உற்று நோக்கவே அப்சரசும் யௌவன புருஷனின் அழகால் மனத்தை இழக்கலானாள். ஆனால் ஒருவருக்கொருவர் தூர திருஷ்டி ஆயினதைத் தவிர வேறொன்றும் சம்பவிக்கவில்லை. இளைய சுக்கிரனானவன் அப்சரஸின் உருவத்தை நன்கு மனத்தில் வாங்கிக் கொண்டு உடனே கண்களை மூடி அவள் நிமித்தம் தபசில் ஆழ்ந்தான். கொஞ்ச காலத்தில் தபோ வேகத்தினால் நினைத்ததை அடையும் சக்தியை அடைந்தான். அந்த நிலையில் மனத்தில் குடிகொண்டிருந்த அப்சரஸை அடையும் பொருட்டு இந்திரலோகத்தை நாடிச் சென்றான். அங்கே இந்திரனால் வெகு அன்புடன் வரவேற்கப்பட்டு இந்திரலோகத்தின் போகங்களை வேண்டிய காலம் அனுபவிக்கும்படியும் அனுமதி பெற்றான். அதன்பின் அவன் தேடி வந்த அப்சரஸைக் கண்டு அவளுடன் வெகு காலம் சரச சல்லாபமாக கழித்தான். இப்படி பல யுகங்கள் கழிந்த பிறகு ஒரு நாள் சுக்கிரனுக்கு தன் தகப்பனாரின் ஞாபகமும் அவருக்கு தான் செய்து வந்த பணிவிடைகளும் மனதில் உதித்து, கூடவே தான் செய்த புண்ணிய கர்மங்கள் முடிவு பெற்றனவோ என்னும் சந்தேகம் தோன்றிற்று. இப்படி தோன்றியதும் அப்சரசுடன் கூடிய சம்சாரம் முடிவுபட்டு அவனுடைய கல்பனா ஜீவனுக்கும் நாசம் ஏற்பட்டது. அந்த ஜீவன் அதன் பிறகு பல ஜன்மங்கள் அடுத்தடுத்து எடுத்து கடைசியாக ஒரு முனி மைந்தனாக பிறந்து தபோ மகிமைகளையும் பெற்றிருந்தான். இவ்வளவு காலம் சென்றும் சுக்கிரனுடைய தேகம் தகப்பனார் பிருகுவின் தபோபலத்தால் பஞ்சபூதங்களாலோ அல்லது மிருகங்களாலோ அழிவடையாமல் பாதுகாக்கப்பட்டு வந்தது. ஆனால் தேகம் சருகு போல் ஒடுங்கியும் பார்க்க பயங்கரமாகவும் விரக்தி ஏற்படும் வண்ணமுமாக இருந்தது. இந்நிலையில் பிருகு முனிவர் ஒரு நாள் தபசிலிருந்து கண்விழித்து தன்னுடன் இருந்த மகனைக் காணாமல் தியானத்தால் அவன் தற்சமயம் இருக்கும் நிலையை உணர்ந்தார். உடனே தேகத்தைத் தேடி இருக்கும் நிலைமையைக் கண்டு மகா கோபம் கொண்டார். யமனுக்கு தன் மைந்தனை கூட இரையாக்கிக் கொள்ள அவ்வளவு தைரியமா என்று எண்ணி கமண்டலத்தை கையில் எடுத்து யமனை சபிக்கத் தொடங்கினார். அந்த கணமே காலத்துக்கு அதிபதியான யமன் இதை ஞான திருஷ்டியால் உணர்ந்து உடனே மானிட உருவம் தரித்து முனிவரின் முன் வந்து நின்றார். முனிவரை ஒரு கணம் நோக்கி சில வார்த்தைகளை சொல்லத் தொடங்கினார். பிருகுமுனிவரே, நீங்கள் பிராமணனாக இருந்து மகா கடுமையான தபசுகளை செய்து ஞானத்தையும் அடைந்தவராக இருந்தும் தற்சமயம் ஒரு சாதாரண மனிதன் கூட செய்யத் துணியாத செயலில் தலையிடுவதாக இருந்தீர். காலத்தால் பீடிக்கப்படாதவர் எவர்? காலத்திற்கு இரையாவது அவரவரின் கர்மத்தாலென்று உமக்கு தெரியாதா? என் கடமை நியதியை நிலைநாட்டுவதென்பதும் நீர் அறிந்த விஷயமே. மற்றவர்களைப் போல் பிரியத்தினாலோ அல்லது ஒரு குறிப்பிட்ட எண்ணத்துடனோ நான் என் கர்மாவில் ஈடுபடுவதில்லை. சகல தேவர்களும் எனக்கு இரையாவதில் தப்புவதில்லை. இதை அறியாதவனும் ஒருவனுமில்லை. அப்படி இருக்க ஞானியான நீரே பரபரப்பாய் சாபமிடத் துணிந்தது வெகு ஆச்சரியப்படத்தக்கது. கோபத்தை முன்னிட்டு காரியத்தில் இறங்குவது வியர்த்தமென்று நீர் அறியவில்லையா? உங்களுடைய சாபம் என்னை என்ன செய்யக்கூடும்? ஏன் வீணாக உங்கள் தபோ மகிமைக்கு விக்கினம் தேடிக்கொள்கிறீர்? என்னுடைய நிஜ சொரூபத்தை இன்னும் நீர் அறியவில்லை. இதோ என் விசுவரூபத்தை பாரும். நான் சர்வாத்மாவாக இருக்கிறேன். உமக்கு இன்னும் அகங்காரம் நீங்காமல் இருப்பதால் பிள்ளை என்ற வாஞ்சை மேலிட்டது. தான் கர்த்தா என்ற எண்ணத்தை மேற்கொண்டவர்கள் மூடர்கள் அல்லவோ? தண்ணீரில் சந்திர பிம்பத்தைக் காணும்போது தண்ணீரை கர்த்தாவென்று எண்ணலாமா? ஆனால் தண்ணீர் இல்லாவிட்டால் பிரதிபிம்பம் ஏற்படாது. இவ்விதமான சம்பந்தந்தான் ஆத்மாவுக்கும் சிருஷ்டிக்கும் இருப்பது. சிருஷ்டி நியதியைத் தழுவியும் நியதி சிருஷ்டியைத் தழுவியும் விஸ்தரிக்கின்றன. இவைகளில் கர்த்தா போக்தா என்பன ஏற்படுவதைப் போலவே அழிவையும் அடைகின்றன. இந்த நடையில் என் விருப்புக்கோ வெறுப்புக்கோ இடம் ஏது? நியதியை நிலைநாட்டுவதே நம் கடமை. உங்கள் மைந்தன் விஷயத்தை கவனிக்க ஒவ்வொருவருக்கும் இரண்டு சரீரம் இருப்பது நீர் அறிவீர்.
அதாவது பூத சரீரமும் மனோ சரீரமும். சுக்கிரன் மனோ சரீரத்தைக் கொண்டு மகா சங்கல்பத்தை அடைந்தவனாய் தன் இஷ்டம் போல் பல கர்மாக்களை மேற்கொண்டு பல ஜன்மங்களை எடுத்து 4 சதுர்யுகத்தை கழித்தான். அவன் செய்த வினைப்பயன்களை அவன் அனுபவிக்கலானான். தற்சமயம் பிராமணகுமாரனாகவும் அபூர்வ ஞானத்தை அடைந்தவனாகவும் இருக்கிறான். உம்முடைய ஞானக் கண்ணால் பார்த்தால் நீர் அவனை அறியலாம். இப்படி யமன் சொல்லி முடித்ததும் பிருகு முனிவர் சற்று கண்களை மூடி தியானித்து தன் மைந்தன் இருக்குமிடம் நிலை எல்லாம் உணர்ந்து பிறகு கண்ணை விழித்து காலபுருஷனை பார்த்துச் சொன்னார். நீங்கள் சொன்னதெல்லாம் சத்தியமே. நான் செய்யத் துணிந்தது பெரும் தவறு ஆகும். அவசரத்தால் மதியிழந்தேன். ஆனால் என்னைப்போல் பூத உடலை தாங்குபவர்களுக்கு இதுவே நியதி. எவ்வளவு அறிவாளியாக இருந்தும் இவ்வித சந்தர்ப்பங்களில் மனோவிகாரமடைந்து நாங்கள் மதியை இழக்கிறோம். கர்த்தா போக்தா என்ற உணர்ச்சி வெகுகாலம் வேரூன்றினதால் மனத்திலிருந்து கொண்டே இருக்கிறது. அது எங்களுக்கு ஏற்பட்ட நியதி. நான் இப்பொழுது சமங்கா நதிக்கரையில் தபசிலிருக்கும் என் மகனைக் கண்டேன். மேலும் சகல பிராணிகளுக்கும் உள்ள 2 சரீரங்களில் மனதுதான் சம்சாரமாகிய தோற்றத்தை நடத்தி வருகிறதென்றும் மனதே ஜகத்தாக வியாபித்து நிற்பதையும் நன்கு இப்பொழுது அறிந்தேன்.